அனைவருக்கும் வணக்கம். SiVi Payanam வலையொலிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம இந்த காணொலியில் பார்த்திங்கன்னா, நாங்கள் எங்கே தங்கியிருக்கோம், அது மாதிரி நம்ம அந்த நிகாட்ஸ் பனிப்பாறையை பார்த்துட்டு எப்படி இங்கே வந்தோம், இதை பற்றி தான் இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். வாங்க காணொலிக்குள்ளே போவோம். இந்த நிகாட்ஸ் பனிப்பாறை பார்த்திங்கன்னா இங்கே பாருங்களேன், அந்த ஜோத் ஸ்டாலில் எவ்வளோ குட்டியாக இருக்குது பாருங்கள். நம்ம பார்த்த அந்த சின்ன ஒரு கால் தான் நம்ம பார்த்துட்டு வரோம். அதுக்கடுத்து அங்கேருந்து ஒரு நூற்றி எழுபது கிலோமீட்டர் ஓட்டிக்கிட்டு வந்து ஒரு இடத்துல இரவு தங்கிட்டு இதே பனிப்பாறையோட இன்னொரு பக்கத்தை நம்ம நாளைக்கு பார்க்க போகிறோம். போகிற வழியெல்லாம் சொல்ல வேணாம். அங்கே பாருங்கள், இடது பக்கம் அப்படியே ஒரு அருவி பால் மாதிரி ஊற்றுது தண்ணி. பா அதே மாதிரி இந்த வீடுங்கள்லாம் பாருங்களேன். இந்த வீடுங்களில் இந்த ஸ்வீடன் நார்வேயில் பார்த்திங்கன்னா பொதுவாக வீடுங்கள்லாம் வந்து சிவப்பு வண்ணத்தில் பூசியிருக்காங்க பாருங்கள். நிறைய வீடுகள் இந்த மாதிரி சிவப்பு வண்ணத்தில் இருக்கும். இதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, இந்த ஊரில் செம்பு தாதை வந்து பிரித்து எடுக்கும்போது மண்ணிலிருந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அதை ரொம்ப சுட வச்சு அதில் தண்ணியை ஊற்றுறாங்க. ஏன்னா அதுலேருந்து இரும்பை தனியாக பிரித்து எடுக்கணும். இப்போ இரும்பு தனியாக பிரிஞ்சு வரும்போது என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த தண்ணி ஊற்றுறதுனால, ரொம்ப வெப்பத்தில் இருக்கும்போது தண்ணி ஊற்றுறதுனால இரும்பு ஆக்சைடு உருவாகுது. இது வந்து ஒரு கழிவு தான், அவங்களுக்கு வந்து செம்பு தான் வேணும். அப்போ இந்த கழிவை வந்து தூக்கி தூக்கி ஒரு இடத்துல கொட்டி வைக்கிறாங்க. அதை ஒரு கட்டத்தில் பார்க்கும்போது அந்த கழிவை கொட்டி வச்ச இடத்துல இருந்த மரம் வந்து அழுகி போகாமல் இருந்திருக்கு. இது பரவாயில்லையே, இந்த இரும்பு ஆக்சைடு இருக்கிறதுனால இந்த மரம் அரு அழுக மாட்டேங்குதா அப்படின்னா இதை எடுத்து நம்ம வந்து இதிலிருந்து வண்ணங்கள் தயாரித்து நம்ம மரத்துக்கு பூசலாமே வீடுகளில், அப்போ அது அழுகாமல் இருக்குமேன்னு சொல்லி அப்படி கண்டுபிடிச்சது தான் இந்த சிவப்பு வண்ணம். அதனால தான் நிறைய வீடுகளில் இந்த சிவப்பு வண்ணத்தை பூசிக்கிட்டு இருந்தாங்க. இப்போ வர்ற வீடுகளில் வெவ்வேறு வண்ணங்கள் பூசுகிறாங்க. ஆனால் பெரும்பாலும் நீங்கள் ஏதாச்சும் ஒரு சின்ன ஊர்களுக்கு இல்லை பெருநகரங்களை விட்டு வெளியே போனீங்கன்னாவே பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் ஸ்வீடன் நார்வேல சிவப்பு வண்ணத்தில் தான் பூசியிருப்பாங்க. பேசிக்கிட்டே இருக்கும்போது நமக்கு இந்த ஜோட்ஸ்டால் பிரீன் அந்த பனிப்பாறையோட இன்னொரு கால் வந்துருச்சு. இங்கே பாருங்க, நிகாட்ஸ் பிரீன்லேருந்து வண்டியை ஓட்டிகிட்டு போயா பிரீனுக்கு வந்துட்டோம். இந்த இடத்துல பார்த்திங்கன்னா நம்ம சாலை ஓரமாகவே இருக்குது, ரொம்ப தூரம்லாம் நடக்க வேணாம். நீங்கள் வந்தீங்கன்னா வண்டியை நிறுத்திட்டு கீழே இறங்குனாவே அங்கே உங்க முன்னாடி பனிப்பாறை இருக்கும். இந்த போயா பிரீன் வந்து பார்த்திங்கன்னா பாருங்கப்பா. ஆனால் இது ஏறி மேலே போகிறதெல்லாம் ரொம்ப கஷ்டம். ஏன்னா இது ரொம்ப செங்குத்தாக இருக்குது. நமக்கு அங்கே நிகாட்ஸ் பிரீன் வந்து கொஞ்சம் சரிவான மலைப்பகுதி, பாறை மேலே அப்படியே நடந்து நடந்து நடந்தே தான் போனோம் கிட்டத்தட்ட, ரொம்பலாம் ஏறலை. ஆனால் இதில் ஏறினீங்கன்னா மலையை தொங்கி ஏறுற மாதிரிலாம் இருக்கும். அப்படியே சுற்றி பாருங்களேன், இந்த இடம் முழுக்க இன்னும் நிறைய இடங்கள்லாம் வந்து இந்த ஊரில் காட்சிப்படுத்தப்படாமே இருக்குது. அவ்வளோ அழகாக இருக்குது நிறைய இடங்கள். அப்படியே ஒரு அஞ்சு நிமிஷம் அங்கே நின்று நம்ம பனிப்பாறையை பார்த்துட்டு அங்கே இருக்கிற இடத்தெல்லாம் சுற்றி பார்த்துட்டு வெளியே வந்த உடனே பார்த்திங்கன்னா வழக்கம் போல் நமக்கு இந்த சுரங்கப்பாதை வந்துருச்சு. எப்பா ஏ எவ்வளோ சுரங்கப்பாதையாக வெட்டி வச்சுருக்கீங்க அப்படின்னு தேடி பார்த்தா நார்வே மொத்தத்துக்கும் கிட்டத்தட்ட ஆயிரம் சுரங்கப்பாதை இந்த மாதிரி வெட்டி வச்சுருக்கானுங்க. அது எல்லாம் அந்த ஆயிரம் சுரங்கப்பாதையும் மொத்தமாக எவ்வளோ நீளம் வருது அப்படின்னு பார்த்தா எழுநூற்றம்பது கிலோமீட்டர் வருது.
எழுநூற்றம்பது கிலோமீட்டருக்கு எவ்வளோ பாறையை குடஞ்சி கல்லை வெளியே எடுத்து போட்டிருக்கணும்னு யோசிச்சு பாருங்களேன். அப்பா, யோசித்து பார்த்தாலே தலை கிறுகிறுன்னு வருதுப்பா. ஆனால் எல்லா இடங்கள்லையும் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி குட்டி குட்டியாக ஒரு நீர்வீழ்ச்சி, எங்கே பார்த்தாலும் ஒரு நீர்வீழ்ச்சியாகவே இருக்குது. அது மாதிரி எத்தனை நீர்வீழ்ச்சி தாண்டா இந்த ஊரில் இருக்குது அப்படின்னு அதையும் தேடி பார்த்தேன். அதுவும் கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான நீர்வீழ்ச்சி இருக்குது. ஆயிரக்கணக்குன்னா பல ஆயிரம் இல்லை, ஆயிரம், கிட்டத்தட்ட ஆயிரம் நீர்வீழ்ச்சி இருக்குது அப்படின்னு போட்டிருந்தாங்க. அதுலேயும் பார்த்திங்கன்னா உலகத்திலே மிக உயரமான நீர்வீழ்ச்சிகளில் ஆறு ஏழு எட்டாவது இடங்களில் இருக்கிற நீர்வீழ்ச்சி இந்த ஊரில் தான் இருக்குது. கிட்டத்தட்ட ஒவ்வொரு நீர்வீழ்ச்சியும் எட்நூற்றி எழுபத்தஞ்சு மீட்டர் உயரம். அதாவது அடியில் சொல்லணும்னா கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி எழுநூறு ரெண்டாயிரத்தி எண்ணூறு அடி. அப்பா, எவ்வளோ உயரமான நீர்வீழ்ச்சி பாருங்களேன். பெரும்பாலும் இந்த நீர்வீழ்ச்சிகள் எல்லாமே இந்த மாதிரி பனிப்பாறைகள் உருகி வர்றது, அப்புறம் மழை பெஞ்சு வர்றது. மழை பெஞ்சு வர்ற நீர்வீழ்ச்சி தான் பெரும்பாலான ஊர்களில் இருக்கும். ஆனால் இந்த ஊரில் இந்த பனிப்பாறைகள் இருக்கிறதுனால அதுவும் ஒரு கூடுதலாக கொஞ்சம் சிறப்பு. பனிப்பாறைகள் உருகி அதுவும் நீர்வீழ்ச்சியாக மலை மேலேருந்து கொட்டும். அந்த மாதிரி இந்த இடத்தெல்லாம் பார்க்கும்போது நானும் பார்த்தேன், என்னடா இது எல்லாமே மேய்ச்சல் நிலமாகவே இருக்குதே, அப்படி எவ்வளோ தாண்டா உற்பத்தி பண்ணுறீங்க அப்படின்னு தேடி பார்த்தா இந்த ஊரில் மக்கள் தொகை ஐம்பது லட்சம்னு சொன்னோம். கிட்டத்தட்ட எவ்வளோ தாண்டா இந்த ஊரில் அப்போ மாடு வளர்க்குறீங்க அப்படின்னு பார்த்தா எட்டு லட்சம் மாடு வளர்க்குறாங்க. ஆடு பார்த்திங்கன்னா பத்து லட்சம் ஆடு வளர்க்குறாங்க. இது போக நாற்பது லட்சம் கோழி, அப்புறம் ஆறு கோடி சிக்கன். அது என்னடா கோழி தனியாக சிக்கன் தனியாக அப்படின்னு கேட்குறீங்களா? அங்கே தான் இருக்குது ஒரு சூட்சமம். என்ன விஷயம் அப்படின்னா, கோழின்னு சொன்னோம் பார்த்தீங்களா நாற்பது லட்சம், இதெல்லாம் முட்டை வைக்கிறது. அப்போ எட்டு கோடி சிக்கன்னு சொன்னீங்க, அது என்ன சேவலா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதான் இல்லை, சேவல்னா தான் சேவல்னு சொல்லியிருப்பேனே. சிக்கன் அப்படின்னா என்னென்னு நானுமே தெரிஞ்சுக்க தேடி பார்த்தேன். பார்த்தாக்க கோழி சேவல் இது ரெண்டுத்தையுமே சிக்கன்னு சொல்லுவாங்க. இது ரெண்டில் என்னென்னு தெரியாததையும் சிக்கன்னு தான் சொல்கிறாங்க. அது என்னடா என்னென்னு தெரியாது அப்படின்னு கேட்குறீங்களா? அதாவது கறிக்காக மட்டுமே வளர்க்கக்கூடிய இந்த பறவை இல்லை கோழி சேவல் உயிரினத்தை தான் சிக்கன்னு சொல்லி பொதுவாக சொல்கிறாங்க. அது என்ன கறிக்காக மட்டுமே அப்படின்னு கேட்டிங்கன்னா, சராசரியாக ரெண்டு கிலோ வளர்கிறதுக்கு ஒரு கோழிக்கு பன்னெண்டுலேருந்து பதினாறு வாரம் ஆகும். தானாகவே அது அங்கங்கே குப்பையை பொறுக்கி தின்னுட்டு மேய்ஞ்சிக்கிட்டு இருந்தா. ஆனால் இவங்க அதை கூண்டுக்குள்ளே வச்சு ஊசியை போட்டு சாப்பாடை கொடுத்து தண்ணியை கொடுத்து திணிச்சு உப்பி ஊத வச்சு அஞ்சுலேருந்து ஏழு வாரத்துக்குள்ளே இந்த ரெண்டு கிலோ கொண்டு வந்துடுறாங்க. இது போக சதை அதிகமாக வரணுங்கிறதுக்காக அதை மலடாவும் ஆக்கிடுறாங்க. அதனால் அது கோழியா சேவலா இல்லை என்னதுன்னே தெரியாமல் நம்மெல்லாம் வாங்கி சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம். இவ்வளோ காடுக்கு காட்டில் நடுவுலையும் இவ்வளோ தரமான சாலைகளை போட்டு இந்த பணியில் பராமரித்து வச்சுருக்கீங்களே, கொஞ்சம் கூட சுருட்டவே மாட்டிங்களாடா காசை அப்படின்னு தேடி பார்த்தா ஊழல் ரொம்ப கம்மியாக இருக்க நாடுகள் பட்டியலில் நார்வே நாலாவது இடத்துல இருக்குது. மொதல் இடத்துல எது இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எந்த நாடு இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா டென்மார்க். வாழ்த்துக்கள்.
நார்வேயில் அப்போ இவ்வளோ இதுவாக இருக்காங்களா அப்படின்னு தேடி பார்த்தா அதுக்கு ஒரு உதாரணத்துக்கு ஒரு ஒரு சம்பவம் இருக்குது. சிறப்பான சம்பவம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் நடந்திருக்கு. அதாவது நார்வேவுடைய குடியரசுத் தலைவர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் பதவி விலகுறாங்க. எதுக்கு அப்படின்னு கேட்டாக்க அவங்க ஒரு சின்ன தப்பு பண்ணிட்டாங்க. என்ன தப்பு அப்படின்னா, பாராளுமன்ற உறுப்பினர்கள் இருக்காங்கள்ல, அவங்களுடைய வீடு வந்து பாராளுமன்றத்தில் இருந்து இல்லை ஊரில் நகரத்தில் இருந்து நாற்பது கிலோமீட்டருக்கு வெளியே இருந்தால் அடிக்கடி அவங்களால வந்து போக முடியாதுல்ல, தினைக்கும் வர கஷ்டமாக இருக்குன்றதுக்காக நகரத்துக்குள்ளேயே வந்து பாராளு பாராளுமன்ற உறுப்பினர்களுக்குன்னு குடியிருப்பு தருவாங்க. அதாவது இப்போ நம்ம ஊரில் சென்னையில் இருக்குல்ல, ஆங்கிலத்தில் சொல்லணுன்னா எம்எல்ஏ ஹாஸ்டல், அந்த மாதிரி உங்களுக்கு பாராளுமன்ற உறுப்பினர் உறுப்பினர்களுக்கான விடுதி. அதுவும் கூட இந்த அம்மா ரெண்டாயிரத்தி பதிமூணில் பாராளுமன்ற உறுப்பினராக ஆகும்போது இவங்களோட வீடு வீடு வந்து நாற்பது கிலோமீட்டர் தள்ளி தான் இருந்திருக்கு. பதினாலில் ரெண்டாயிரத்தி பதினாலில் இவங்க ஒருத்தரை திருமணம் செய்கிறாங்க. அப்போ அவங்களோட வீடு பார்த்திங்கன்னா இருபத்தொம்போது கிலோமீட்டருக்குள்ளவே வந்துடுது. அப்போ பதினாலுல இருந்து பதினேழு வரைக்கும் மூன்று ஆண்டுகள் சட்டத்துக்கு விரோதமாக மக்களோட வரி பணத்தில் நீங்கள் பாராளுமன்ற உறுப்பினர்களுடைய விடுதியில் தங்கி இருந்திருக்கீங்க, பயன்படுத்தியிருக்கீங்கன்னு சொல்லி ஒரு குற்றச்சாட்டை வச்ச உடனே ரோசம் வந்து அந்த அம்மா பதவி விலகுறாங்க. அரசாங்கம் அதோட விடலை, மூணு வருஷத்துக்கான குடியிருந்ததுக்கான வாடகையாக மூணு லட்சத்தி எண்பதாயிரம் நார்வியன் குரோனரை வாங்குறாங்க அவங்கக்கிட்ட இருந்து. கிட்டத்தட்ட இந்திய மதிப்பில் முப்பது லட்சம் ரூபா. அதாவது ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் குடியிருப்பை தவறாக பயன்படுத்தியதுக்காக அவங்களே பதவியும் விலகுறாங்க, அரசாங்கம் அதுக்கு மேலே அவங்கக்கிட்ட இருந்து அபராதமும் வாங்குறாங்க. நம்ம ஊரில் இந்த கதையை சொன்னோம்னா நம்ம அரசியல்வாதிங்க கிட்ட, வினோத்து நமக்கு எதுக்கு அரசியல், வா நம்ம ஊர் சுத்த போவோம். ம் அப்படியே பார்த்திங்கன்னா இதோ நம்ம தங்குற இடம் வந்துருச்சு. இந்த ஏரிக்கு இந்த ஏரிக்கு பக்கத்தில் தான் தங்க போகிறோம். இந்த ஏரியும் ஒரு பனிப்பாறை உருகி வந்து உருகி வந்து தண்ணி தேங்கின ஏரி தான் இது. இந்த இடத்த மட்டும் பாருங்களேன், செம்மையாக இருக்குல்ல. இதோ இங்கே இடது பக்கம் வரிசையாக இருக்குது பார்த்தீங்களா, குட்டி குட்டியாக வீடு. இதில் தான் ஒன்றில் நம்ம தங்க போகிறோம். இதில் பார்த்திங்கன்னா எல்லாருக்குமான குளியலறை பொதுவாகவே இங்கே இருக்குது. இந்த இடது பக்கம் இருக்குது. பின்னாடி இருக்கிறது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா வீடு. ஒவ்வொரு வீட்டுக்குள்ளேயும் சின்ன கொட்டா மாதிரி தான் இருக்கும், மரத்தில் செஞ்சுருப்பாங்க. ஒவ்வொரு கொட்டாய்க்குள்ளேயும் இதோ இங்கே இது வந்து அந்த அலுவலகர் அவங்க ஏதாச்சும் தேவைன்னா நமக்கு ஏற்பாடு பண்ணி கொடுப்பாங்கல்ல, அவங்க இருக்கிற இடம் இதுதான் அந்த குளியலறை. இடது பக்கம் வந்து பெண்களுக்கு, வலது பக்கம் வந்து ஆண்களுக்கு. உள்ளே பார்த்திங்கன்னா ஒரு நாலஞ்சு குளியலறை இருந்தது. இதுக்கப்புறம் வர்றதெல்லாம் தங்குற வீடுகள். இதோ இந்த வீட்டில் தான் நம்ம தங்கியிருக்கோம். கூரையில் ஏதோ தார்ப்பாயை போட்டிருக்காங்க, உள்ளே ஒழுகுதோ என்னவோ தெரியல. ஆனால் நமக்கு உள்ளே இப்போ ஒழுகலை, ஒரு வேளை ஒழுகுனதுனால தான் தார்ப்பாய் போட்டிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். இங்கே பாருங்கள், அப்படியே ஏரிக்கு முன்னாடியே செமல. வாங்க உள்ளே போய் பார்ப்போம். குட்டியாக இருந்தாலும் எவ்வளோ சிறப்பாக இதை வடிவமைச்சிருக்காங்கன்றதை காட்டுறேன் பாருங்கள். ஏய் பாரி, பாரி வந்ததும் படுத்து தூங்கிட்டான். அப்படியே இந்த இடத்துல உட்காந்து ஒரு தேநீரோ ஒரு குழம்பியோ குடித்தோம்னா இந்த குளிருக்கு செமையாக இதமாக இருக்கும்ல. இதோ அந்த பனிப்பாறைக்கு தான் நம்ம நாளைக்கு போக போகிறோம். அங்கே பின்னாடி இருக்குது. இப்போ எல்லாம் பனிமூட்டமாக இருக்குது. வாங்க உள்ளே காட்டுறேன். இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே உள்ளேயே வந்து போன இடம் மாதிரி இது இல்லை. இங்கே உள்ளே வந்து சமைக்கிறதுக்கான இடம் இருந்துச்சு. குட்டியாக ஒரு ரெண்டு அடுப்பு இருந்தது. இதை பார்த்தீங்களா, மின் மின்சார அடுப்பு. இங்கேயே கழுவுறதுக்கு கை கழுவுறதுக்கு எல்லாம் இடம் இருந்தது. குளிர் பெட்டியெல்லாம் இருந்தது. அது போக நமக்கு தட்டு கொஞ்சம் பாத்திரம்லாம் வச்சுருந்தாங்க சமைக்கிறதுக்கு. இது பார்த்திங்கன்னா இது வந்து ரெண்டு பேர் தங்கிறதுக்கு நம்ம இந்த தொடர் வண்டியெல்லாம் இருக்குமே அந்த மாதிரி கீழே மேலேன்னு இருந்துச்சு. இங்கே வந்து ஒரு ரெண்டு பேர் தங்கிக்கலாம். இங்கே தான் நான் சிந்து பாரி எல்லாம் தங்கணும். இங்கே பார்த்திங்கன்னா உட்காந்து சாப்பிட்றதுக்கு ஒரு இருக்க ஒரு குட்டி இடம்தான். ஆனால் அந்த இடத்தையே சிறப்பாக வடிவமைச்சிருக்காங்க பாருங்களேன். அனைவருக்கும் நன்றி. நாளைக்கு போய் இந்த பனிப்பாறையை எப்படி பார்த்தோன்றதை அடுத்த காணொலியில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.